ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மும்பை இந்தியன்ஸ் வந்து செய்கிற ஒரு விஷயத்தை வந்து இப்போ கையில் எடுத்து காவியா மாறனும் பார்த்தீங்கன்னா சிஎஸ்கே அணியை வந்து தோற்கடிச்சதுனால ஒரு சூப்பரான ஸ்பெஷல் கிஃப்ட்டை எஸ்ஆர்ஹெச் பிளேயர்ஸ்க்கு வந்து கொடுத்துருக்காங்க. அதை பற்றி தான் நம்ம வந்து டீட்டெயிலாக வந்து பார்க்க போகிறோம். சிஎஸ்கே பொறுத்த வரைக்கும் ஐபிஎல்ல பலம் வாய்ந்த ஒரு ஃப்ரான்ச்சைஸ். அப்படிப்பட்ட ஒரு ஃப்ரான்ச்சைஸை வந்து வீழ்த்தின காரணத்தினால காவியா மாறன் இந்த ஒரு ஸ்பெஷல் ட்ரீட் வந்து கொடுத்துருக்காங்க. ஜென்ரலாக வந்து ஒரு ஜெயிக்க போகிறாங்க, ஒரு பிளே ஆஃப் போயிட்டோம், இல்லை வந்து ஒரு ஃபைனலில் ஜெயிச்சிட்டோம் அப்படின்னா ட்ரீட் வந்து கொடுக்கலாம். ஆனால் காவியா மாறன் வந்து சிஎஸ்கேவை ஜெயிச்சதுக்காக எதுக்கு கொடுத்தாங்க அப்படின்னா ரீசன் இல்லாமல் இல்லை, முக்கியமான ஒரு காரணமும் வந்து இருக்குது. இப்போதைக்கு வந்து பாயிண்ட் ஸ்டெப்பில் பார்த்தீங்கன்னா அந்த கடைசி ஒரு அஞ்சு இடம் அப்படின்னு பார்த்தோன்னா பத்தாவது இடத்துல சிஎஸ்கே இருக்காங்க, ஒன்பதாவது இடத்துல ராஜஸ்தான் ராயல்ஸ் இருக்காங்க, எட்டாவது இடத்துல சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் இருக்காங்க, ஏழாவது இடத்துல கேகேஆர், ஆறாவது இடத்துல லக்னோ அணி வந்திருக்காங்க. இப்போ ஹைதராபாத்தை பொறுத்த வரைக்கும் ஒன்பது கேமில் ஆடி ஆறு பாயிண்ட்ஸ் மட்டும்தான் வந்து வாங்கியிருக்காங்க. இனிமேல் அவங்களுக்கு வந்து அஞ்சு கேம் இருக்குது. அந்த அஞ்சு கேம்லையுமே ஜெயிச்சா மட்டும்தான் ஹைதராபாத் அணியால் வந்து பிளே ஆஃபுக்கு போக முடியும். அஞ்சுக்கு அஞ்சு அப்படிங்கிறது ஜெயிக்கிறது கஷ்டமாக ஈஸி அப்படின்னு கேட்டிங்கன்னா இதுக்கு முன்னாடி மும்பை பல முறை இந்த மாதிரி வந்து ஜெயிச்சிருக்காங்க. சிஎஸ்கேவும் அடிச்சு பிடிச்சி பிளே ஆஃபுக்குலாம் வந்திருக்காங்க. அதனால் வந்து ஐபிஎல்லை பொறுத்த வரைக்கும் என்ன வேணாலும் வந்து நடக்கலாம். ஏன்னா எஸ்ஆர்ஹெச் கிட்ட பேட்டிங் லைனப் வந்து ரொம்ப பெருசாக இருக்குது. ஆரம்பத்திலே இந்த டீம் வந்து முந்நூறு ரன்கள் கிட்ட அடிப்பாங்க அப்படின்னு எல்லாருமே வந்து பேசினாங்க. ஆனால் வந்து போக போக பார்த்தீங்கன்னா இவங்க வந்து ரொம்ப மொக்கையாக ஆட ஆரம்பிச்சிட்டாங்க. கடைசியாக அவங்க வந்து சிஎஸ்கே கூட தான் வந்து ஆடினாங்க. அதுவும் வந்து சேப்பாக்கத்தில் சொந்த மண்ணில் சிஎஸ்கே வந்து எதிர்கொண்டாங்க. அந்த மேட்ச்சில் ஃபஸ்ட்டு பேட்டிங் ஆடின சிஎஸ்கே பத்தொம்போது புள்ளி அஞ்சு ஓவரில் நூற்றி ஐம்பத்தி நாலு ரன் மட்டும் எடுத்திருப்பாங்க. அடுத்த ஆடின சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் பதினெட்டு புள்ளி நாலு ஓவர்லேயே இலக்கை வந்து டார்கெட்டை சேஸ் பண்ணி அஞ்சு விக்கெட் வித்தியாசத்தில் ரொம்ப அபாரமாக வந்து ஜெயிச்சிருப்பாங்க. இப்போ இது வந்து எந்த அளவுக்கு எஸ்ஆர்ஹெச்சுக்கு இந்த வெற்றி முக்கியம் அப்படின்னு கேட்டிங்கன்னா இதுக்கு முன்னாடி சேப்பாக்கத்தில் ஹைதராபாத் அணி ஆறு முறை வந்து சிஎஸ்கேவை எதிர்கொண்டிருக்காங்க. அந்த ஆறு முறையில் ஒரு முறை கூட சிஎஸ்கேவை அவங்க வந்து வீழ்த்தினதே கிடையாது. இப்போ தான் முதன் முறையாக வந்து வீழ்த்திருக்காங்க. அப்போ வந்து இத்தனை சீசனாக சிஎஸ்கே வந்து ரொம்ப அபாரமாக வந்து செயல்பட்டிருப்பாங்க. இந்த சீசனில் தான் இந்த அளவுக்கு மொக்கையாக சிஎஸ்கே வந்து ஆடிட்டு இருக்காங்க. பிளே ஆஃபே போக முடியாத ஒரு நிலமையில சிஎஸ்கே இப்போதைக்கு வந்திருக்காங்க. அதுவும் நீண்ட ஒரு கேப்புக்கு பிறகு dhoni வந்து கேப்டனாக வந்திருக்காரு. அப்படி வந்த போதிலுமே கூட பிளேயர்ஸ் யாருமே சரியாக ஆடாத காரணத்தினால சிஎஸ்கே வந்து படுதோல்வியை சந்திச்சு இப்போதைக்கு பாயிண்ட்ஸ் டேபிளில் கடைசி இடத்துல வந்திருக்காங்க. அதுலேயும் இந்த மாதிரி சிஎஸ்கே அணியில் ஸ்பின்னர்ஸ்னு எடுத்துக்கிட்டோம்னா அஸ்வின் வந்து எக்ஸ்பீரியன்ஸான ஒரு பிளேயர் வந்து உள்ளே வந்திருக்காரு. நூர் அகமதை வந்து எடுத்திருக்காங்க. இருந்த போதிலுமே சிஎஸ்கே அணியால் பெட்டரான ஒரு பர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுக்க முடியலை. அப்படிப்பட்ட ஒரு சூழலில் அடுத்த கேம் வந்து ஹைதராபாத்துக்கு மே ரெண்டாம் தேதி தான். அப்போ வந்து நடுவில் ஒரு கேப் வந்து இருக்குது. அந்த கேப்பில் வந்து மாலத்தீவில் ஒரு ஸ்பெஷல் ஒரு ட்ரீட் கொடுக்குற மாதிரி, மாலத்தீவில் போயிட்டு என்ஜாய் பண்ணிட்டு வர மாதிரி, எஸ்ஆர்ஹெச் பிளேயர்ஸை வந்து உற்சாகப்படுத்துகிற மாதிரி ஒரு ட்ரிப்புக்கு வந்து காவியா மாறன் வந்து ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. இதற்கு முன்னாடி மும்பை இந்தியன்ஸ் வந்து இந்த மாதிரி பண்ணுவாங்க. மும்பை கண்டினியூஸாக தோத்துக்கிட்டே வராங்க அப்படின்னா நடுவில் வந்து ஒரு மூணு நாலு நாள் கேப் இருந்துச்சு அப்படின்னா அந்த கேப்பில் இந்த மாதிரி சின்ன ட்ரிப்புக்கு வந்து ஏற்பாடு பண்ணுவாங்க. அப்போ ட்ரிப்பில் வந்து பிளேயர்ஸ் வந்து அந்த தோல்வியெல்லாம் மறந்துட்டு திரும்ப வந்து ஒரு சந்தோஷமாக இருந்து ஒரு உற்சாகத்தோடு திரும்பி வந்து அடுத்தடுத்த மேட்ச்சில் வந்து கான்சன்ட்ரேட் வந்து பண்ணுவாங்க. அந்த ஒரு ஸ்ட்ராட்டஜியை மும்பை வந்து பண்ணுவாங்க. இப்போ அதே ஸ்ட்ராட்டஜி தான் காவியா மாறனும் வந்து பண்ணியிருக்காங்க. ஒரு ஆறு முறை நம்ம வந்து தோற்றுக்கிட்டே இருந்திருக்கோம். சிஎஸ்கேவை வந்து சேப்பாக்கத்தில் ரீசெண்டாக நம்ம வந்து தோற்கடிச்சதே கிடையாது. அப்படி இருக்கிறப்ப இந்த முறை நீங்கள் தோற்கடிச்சிருக்கீங்க. அதேமாதிரி பேலன்ஸ் இன்னும் அஞ்சு கேம் இருக்குது. அந்த அஞ்சு கேமில் ஜெயிச்சோன்னா பிளே ஆஃபுக்கும் வந்து போகலாம். அதனால் வந்து நல்லா என்ஜாய் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி சிஎஸ்கே தோற்கடிச்சதுனால இந்த ஒரு ட்ரிப்புக்கு வந்து காவியா மாறன் ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. நன்றி.